மூக்கையும் வாயும் மூடிட்டா வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கலான்னு அந்த மூணு ஏறக்குறைய இரண்டு ஆண்டு காலம் அப்படி தான் வாழ்ந்தோம்.
நல்லா இருந்ததுங்கய்யா, எல்லாம் நல்லா இருந்தது.
எல்லாம் நல்லா இருந்தது, எல்லாம் நல்லா இருந்துச்சு.
யாரு நகரம் எல்லாம் நல்லா தான் இருந்தது. போற பத்திக்கிட்டுலாம் போய் எல்லாம் வீட்டுக்குள்ளேயே இருந்தவங்களாங்கம்மா, வீட்டுக்குள்ளேயே இருந்தவங்களாம் வெளியில வராம
யாரும் யார்ட்டையும் பேசலை, ஓடி போயிட்டாங்க. ஆ ஆ வீட்டுக்குள்ளே இருக்கிறத விட என்னன்னா என்ன ஒரு அதில் ஒரு தீங்கு ஏற்பட்டுருச்சுன்னா எல்லாரும் செல்ஃபோனு டிவிக்கும் அடிக்ட் ஆகிட்டாங்க.
செல்போன் அடிக்ட் ஆயிட்டாங்க.
செல்ஃபோனுக்கும் டிவிக்கும் அடிக்ட் ஆகிட்டாங்க. பார்க்காதவங்களாம் நாடகம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் செல்ஃபோனை பற்றியே தெரியாதவங்களாம் செல்ஃபோன் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. குழந்தைகள்லாம் அப்போ தான் அந்த காலங்களில் தான் குழந்தைகள் கையில் செல்ஃபோன் போன காலம்.
ஆமாங்கய்யா, ரெண்டு பேரும் நல்லா படிக்கலாம்.
ஏன்னா அரசே என்ன சொல்லிடுச்சு, இணைய வழியாக அவசியம் செல்ஃபோன் வேணும்னு சொல்லிவிடுச்சு.
படி. ஆமாங்க.
அதனால் அப்போ வாங்கின செல்ஃபோனு பலருடைய வாழ்க்கை வீணாக போயிடுச்சு. சரிங்களா? அது தீமை. இப்போ நமக்கு நன்மை, அந்த காலங்களில் நாம் வாய் பேசாமல் இருந்ததெல்லாம் நன்மை. எப்பொழுதும் அப்படியே இருந்துட்டோம்னா.